அது மாதிரியே வளர்த்து இது இப்போ 34 வயசு வரலையும் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். இன்னொரு பொண்ணு 6 மாதம் ஆகுது இறந்து போயிடுச்சும்மா. அது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப உறுத்தலாக இருக்குது.
நான் என் தங்கச்சிக்கு நல்லா இல்லாதப்பயே நினச்சேன், என் தங்கச்சி என்னை விட்டு போயிட்டான்னா நான் எப்படி இருக்க போறேன்னு. ஆனால் தோணிகிட்டே இருக்கும் என் தங்கச்சி இல்லை. அவளை நான் இப்போ கடவுள்கிட்ட வேண்டிக்க, நான் சாவறதை பற்றி இப்போயும் நான் கவலைப்படலை. லைஃப்பில் ஏதாவது சாதிச்சுட்டு சாகணும். இப்போ என்ன வேண்டிக்கிறேன்னா, நான் வந்து என் தங்கச்சியோட கனவையும் சேர்த்து அவளுக்கு படம் வரைகிறது, யாருக்காவது படம் வரைய சொல், அவளோட ஆசையை நிறைவேற்றி, அவளோட ஆசையை சேர்த்து நிறைவேற்றணும். அதனால் இதெல்லாம் நிறைவேற்றுற வரைக்கும் என்னை உயிரோடு வச்சிரு கடவுளேன்னு தான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எல்லாமே இருந்து கூட இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, வாழ்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லி வாழ்க்கையை தொலைச்சவங்க இன்றைக்கி ஏராளம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறவங்க இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்ட ஒரு நபர் தான். நிஜமாவே என்கிட்ட எதுவுமே இல்லாட்டி கூட என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு அவங்க சொல்லலை, என்கிட்ட திறமை இருக்குங்க, என்கிட்ட அது வாழ்கிறதுக்கான நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை அவங்களுக்காக மட்டும் கிடையாது, இந்த ஊருக்கான ஒரு நபராகவும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னோட கனவுகளுக்காக மட்டும் நான் ஓடலை, இந்த ஊரும் நல்லா இருக்கணும், மறைந்து போன என்னுடைய தங்கையினுடைய கனவுகளுக்காகவும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராக Pudukkottai மாவட்டத்தில் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க ஒரு மிக சிறந்த சமூக போராளியும் கூட. கவித்தாரகை அப்படிங்கிற பட்டம் வாங்கின Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்காவை சேர்ந்த கொத்தம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள suguna panneerelvam அவங்கள தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
என் பேர் suguna panneerelvam. நான் Pudukkottai மாவட்டம் கொத்தம்பட்டி, கந்தர்வக்கோட்டை தாலுக்கா கொத்தம்பட்டியில் வசிக்கிறேன். எனக்கு வந்து 34 வயசாகுது. நான், அக்கா, என் தங்கச்சி 3 பேர் எங்கள் வீட்டுக்கு. நாங்கள் வந்து விவசாயக்கார ஃபேமிலி தான். அக்கா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து சென்னையில் இருக்காங்க. தங்கச்சி வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டா, நுரையீரல் பாதிப்புனால இறந்துட்டா. நான் வந்து அவள் தான் இறந்து போயிட்டா. நாங்கள் எங்கள் 2 பேருக்கும் நிறையா கனவுகள் இருந்துச்சு. நம்ம முடியாமல் இருந்தாலும் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு இதாக இருக்கணும், ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டோம். எப்போ பார்த்தாலும் இந்த நீ நொண்டியாக இருக்க, அது இதுன்னு நீ அந்த மாதிரியெல்லாம் சில பேச்சுகளெல்லாம் வந்துச்சு. சில பேர் தான் அப்படி பேசுவாங்க. எங்கள் ஊரில் வந்து சில பேர் தான் அப்படி பேசுவாங்க. மற்றபடி எங்கள் ஊரில் எல்லாருமே வந்து எங்களை அந்த குறையாவே நினச்சதில்ல. சில பேர் பேசுவாங்க, நீ நொண்டியாக கடந்துட்டு எதுக்கு நகந்து நகந்து வர்ற. அப்போல்லாம் நான் இந்த மாதிரி படுத்த படுக்க கிடையாது, நகர்ந்து நகர்ந்து போவேன்.
இப்போ 5 வருஷமாக கீழே விழுந்துட்டேன். அதில் தான் படுத்த படுக்கை ஆகிட்டேன்.
ம்.
அப்போ வந்து சில பேர் ஏன் நீ நகர்ந்துட்டு எங்கேயா இருந்தாலும் முன்னத்தி ஆளில் வர, சில பேர் அப்படி சொல்லவே மாட்டாங்க. அவங்க வந்து சந்தோஷமாக தான் நினப்பாங்க. எங்களை வந்து ஒரு ராசியாக தான் நினப்பாங்க. சில பேர் ராசி இல்லைன்னு சொன்னாலும் சில பேர் ராசியாக தான் நினப்பாங்க. அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாக தான் நினப்பாங்க எங்களை எல்லாம்.
ம். அப்படி சொல்றாங்கல்ல, ராசி இல்ல அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
என்னடா அது இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, கடவுள் படைச்சதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னெல்லாம் சொல்லி ஒரு கஷ்டமாக இருக்கும். ரொம்ப வருத்தமாக இருக்கும். என்னடா உலகத்தில் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, நொண்டியாக பிறந்தது வந்து நம்ம தப்பு கிடையாது, கடவுள் படைத்த தப்புக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அழுகையாக வரும் அவங்கெல்லாம் பேசும்போது. என்ன பண்ணுறது, அது நம்மளோட லைஃப் இப்படி தானே ஆயிடுச்சின்னு நாங்களும் அப்படியே அதோட விட்டுட்டு போயிடுவோம்.
இப்போ நீங்க இப்படி நம்ம அப்படி மாற்றுத்திறனாளியா பிறந்துட்டோம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அடுத்து நம்ம தங்கச்சியும் இப்படி இருக்கும்போது உங்களுக்கு சரி நமக்கு நம்ம தங்கச்சி ஆறுதல் அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல சரி இவளாச்சும் நல்லா பிறந்திருக்கலாமே அந்த
நல்லா பிறந்திருக்கலான்னு தான் நினச்சேன்.
ஆ.
ஆறுதல்னு நினைக்கல, நல்லா பிறந்திருக்கலாமேன்னு நினச்சேன்.
நீங்க 2 பேரும் பேசியிருக்கீங்களா இதை பத்தி? நம்ம 2 பேரும் அப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கீங்களா தங்க?
பேசுனதில்லை, அந்த அளவுக்கு பேச மாட்டோம். ஆனால் யார்கிட்டயாவது பேசும்போது நாங்கள் கவலைப்படுவோம்.
ம்.
நாங்கள் 2 பேருமே இப்படி பிறந்திருக்கோம், எங்கள் அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்குறோம், எங்கள் அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்குறோம், எங்கள் ஃபேமிலிக்கு கஷ்டம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் யார்கிட்டயாவது பேசும்போது. நான்லாம் நினப்பேன், எங்கள் அம்மா இறந்தாக்கா உடனே நானும் இறந்து போயிடணும், எங்கள் அக்காவுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கக்கூடாது நினப்பேன். எங்கள் அம்மா அளவுக்கு எங்களை யாராலையும் எங்கள் அக்காவால் கூட பார்த்துக்க முடியாதுன்னு நினப்பேன் நான். அதை தான் நான் சொல்லுவேன், இறந்து போயிடணும். என் தங்கச்சி இறந்து போனப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் 2 பேருக்கு வந்து ஒரு கனவு இருந்துச்சு, பெருசாக சாதிக்கணும், அது வந்து ஓவியத்தில் ஏதாவது சாதிக்கணும்னு ஆசை. மெட்ராஸு நிறையா இடத்த சுற்றி எனக்கு சுற்றி பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் வாழ்க்கையில் அது நடக்காத ஒன்றா போயிடுச்சு எனக்கு. என் தங்கச்சி அந்த மாதிரி ஏதாவது சாதிக்கணும், ஓவியம்லாம் வரையணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணுவாள். நான் வந்து எனக்கு கைவினை பொருள் செய்கிறதுல தான் நான் ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு நினச்சேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கைவினை பொருள்லாம் செய்ய வரும். இந்த ஐஸு குச்சியில் வச்சு செய்கிறது, அந்த தோடு செய்கிறது, அந்த இது மாதிரியெல்லாம் சில விஷயம்லாம் செய்வோம்.
ம்.
என் தங்கச்சியும் செய்யும். என் தங்கச்சியும் கைவினை பொருள் செய்யும், நானும் செய்வேன்.
ம்.
பாரதியாரை பற்றி ஒரு இது பண்ண சொன்னாங்க. அதில் மூட நம்பிக்கைன்னு ஒரு தலைப்பில் எடுத்து சொன்னேன்.
ஆ.
அந்த தலைப்பில் சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் ஃபேஸ்புக்கில். அதை பார்த்துட்டு அந்த தம்பி, அக்கா எனக்கு ஒரு கவிதை குரூப்பு தெரியும், சேர்ந்துக்குங்க கவிதை எழுதுங்கன்னு.
ம்.
சேர்ந்த ஃபஸ்ட்டு டே வந்து எனக்கு சிறுகதை போட்டி தான் கொடுத்தாங்க.
ம்.
அதில் நல்லா எழுதினேன். அப்புறம் வந்து அதுலேருந்து தொடர்ந்து கவிதை இதெல்லாம் நானாக ஏதோ மனசில் வந்ததை விட்டு அடித்து எழுதி நிறையா குரூப்பில் சேர்ந்தேன். நான் 400க்கு மேலே கவிதை எழுதியிருக்கேன். ஆனால் 300க்கு மேலே சர்டிஃபிகேட்டு வாங்கியிருக்கேன். விருது 6 விருது, 5 விருது வீட்டில் இருக்குது, இன்னொரு விருது அங்கே ரெடியாக அங்கே இருக்குது.
ம். ம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் நித்யானந்தம்னு ஒரு தம்பி தான். எனக்கு ஃபோன் பார்க்குறத விட உலகத்திலே பிடிச்சது புக்கு படிக்கிறது தான்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த என் தங்கச்சி இறந்து போனால் அதில் கொஞ்சம் மைண்ட் அப்செட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் இந்த தொழில் வந்து இந்த பால் டிப்போ எனக்கு ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. அது எங்கள் ஊர் எம்எல்ஏ ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு வந்து ஆவின் பால் சொசைட்டி ஏற்பாடு பண்ணி இந்த இதில் பால் கணக்கு பார்க்கறது அந்த இதில் அதிலே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வந்து எனக்கு புக்கு படிக்கிற நேரம் இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
பாட்டு எழுதணும்னு ஒரு ஆசை இருக்குது. எங்கள் அண்ணன் வந்து எங்கள் சொந்தக்காரவங்க மாமா, அவங்க வந்து டைரக்டராக இருக்காங்க.
ம்.
ஃபஸ்ட்டு படம் கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஆனால் அடுத்த படம் எடுக்கும்போது நான் தானே உன் படத்தில் பாட்டு எழுதுவேன் அப்படின்னு அந்த அண்ணன்ட்ட சொல்லிகிட்ருக்கேன். நீ தங்கச்சிக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
எங்கள் மாமா தான், அவங்க சொந்தக்கார மாமா தான்.
ம்.
ஆனால் சின்ன வயசுலேருந்தே ஒன்றா வளர்ந்ததுனால அவங்களும் Pudukkottai யில் தான் இருக்காங்க.
ம். ஆ.
சின்ன வயசுலேருந்தே ஒன்றா வளர்ந்ததுனால அண்ணன் தான் கூப்பிடுவோம்.
ஆ.
எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கண்டிப்பாடா உனக்கு வாய்ப்பு கொடுக்காம யாருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஆசையும் இருக்குது.
இப்போ ஏதாச்சும் ஒரு கவிதை சொல்றீங்களா?
கவிதை கூட வச்சுருக்கேனே. தொலைதூர பயணத்திற்கு பேருந்திற்காய் காத்திருந்தேன். சிறிது நேரத்தில் ஆடி அசைந்து வந்தது. இடம் பிடிக்க ஆவலாய் மொய்த்தார்கள். கொஞ்சம் சிரமப்பட்டு இடம் பிடித்தாயிற்று. தேர்வில் வெற்றி பெற்ற மாணவனின் குதூகலிப்புடன் என்னை வசதி செய்து கொண்டேன். முகத்தில் அறையும் திமிர் காற்று கையசைத்து குதூகலமாய் அனுபவித்து சென்றேன். எண்ணம் மாற்ற பார்வையை வெளியில் தெளித்தேன். வெண்மையாய் இருந்த மேகங்கள் அடர்த்தியாய் பின்னி கொண்டன. வருத்தமும் நினைவில் வந்தது. பார்வையை கீழே தாழ்த்தினேன். மரங்கள் உற்சாகம் இழந்தது போல் ஒரு பிரம்மை என்னை தொற்றிக்கொண்டது. வாழ்வின் பயணங்கள் புதிதாய் அமைய தொடர்கிறேன் புதிய பயணத்தை இன்று முதல். சுதந்திர பறவையே சுகம்தானா? ஓங்கி வளர்ந்த கம்பத்தின் மீது பளபளவென பட்டொளி வீசி பறக்கும் சுதந்திர பறவையே சுகம்தானா? உம்மை கையில் ஏந்திட எம் முன்னோர்கள் பட்ட அடிகள் பல, தியாகங்களும் நீத்த உயிர்களும் பற்பல.
அத்தனையும் சாதி மத வெறி பிடித்த சாத்தான்களிடம் அகப்பட்டு அல்லல் படுகிறது. அதைக் கண்டு என் மனதில் வேதனை கூடுகிறது. அவர்களின் பிடியிலிருந்து விடுதலை பெற்று முழுமையான புன்னகையோடு பறப்பதைக் காண எனது உள்ளம் ஆவல் கொள்கிறது.
உங்க குழந்தை பருவத்தை பத்தி சொல்லுங்க. இப்போ நீங்க நான் அதுலேருந்து ச்சே நான் இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு திரும்ப அதெல்லாம் கிடைச்சதுன்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் என்ன?
மிஸ் பண்ணிட்டேன்னாக்க என்னென்னா, நான் படிச்சிருக்கலாமே 10th வரைக்கும், அந்த ஒரு இதுதான் நான் லைஃப்பில் மிஸ் பண்ணதான் நினைக்கிறேன்.
இப்போ எயித்தோட முடிச்சிட்டீங்கல்ல?
8த்தோட முடிச்சிட்டேன். நான் மிஸ் பண்ணுறதா நினைக்கிறது அதுதான்.
ம்.
நான் 8வது படித்ததை மட்டும் எல்லோரும் நீ 8வது தான் படிச்சிருக்க, படிப்பு பத்தலைங்கிறாங்க. இதே 10th 10வது வரைக்கும் படிச்சிருந்தா அதுக்கு இன்னும் கொஞ்சம் சலுகை கிடச்சிருக்கும்.
ம்.
அதை தான் என் லைஃப்பில் ஒரு மிஸ். அதுக்கப்புறமா எனக்கு வாய்ப்பு வந்துச்சு. 10th வந்து கரஸில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் ஒரு சார் வந்து எங்கள் ஊருக்கு வந்தார். நான் படித்து முடித்ததுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு ஒரு சார் வந்தார்.
ம்.
கரஸில் படிக்கலான்னு 10th புக்கெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருந்தாரு.
ம்.
சில பல பர்சனல் காரணங்களுக்காண்டி அதையும் படிக்க முடியாமல் மிஸ் ஆகிடுச்சி. கிடைச்ச வாய்ப்பெல்லாம் போனது. எனக்கு படிக்க முடியாதது ஒன்று தான் எனக்கு லைஃப்லேயே. நானும் என் தங்கச்சியும் மிஸ் பண்ணுற ஒன்றா நினைக்கிறது அதுதான். என் தங்கச்சிக்கு டீச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
ம்.
அவள் நல்லா, நாங்கள்லாம் டியூஷன் நடத்தியிருக்கோம்.
ம்.
டியூஷனெல்லாம் நடத்துவோம். நானும் என் தங்கச்சி நிறையா பிள்ளைங்களுக்கு டியூஷன் நடத்தியிருக்கோம்.
ம்.
என் தங்கச்சி சூப்பராக சமைப்பாள்.
ம்.
சமையல் சொல்லிக் கொடுப்போம். ஃபோனை பார்த்து பார்த்து பிள்ளைங்களுக்கு சமையல். எங்கள் பக்கத்து வீட்டு இப்போ கூட இந்தா அந்த பாப்பா, இந்த பாப்பாவுக்கெல்லாம் சமோசாலாம் செய்ய கற்றுக் கொடுத்தா.
ம். ம். இப்போ நீங்க உங்களை பத்தி பேசுனதை காட்டிலும் சுகந்தி அக்காவை பத்தி தான் நீங்க அதிகமா பேசியிருக்கீங்க.
ஆமாம், நிறையா மிஸ் பண்ணுறேன்.
எவ்வளோ நீங்க அவங்கள மிஸ் பண்றீங்க?
அது எப்படின்னா அது சொல்ல முடியாது. எல்லாம் நினைக்கிறாங்க, நீ என்ன உன் தங்கச்சி இல்லை, நீ உன் தங்கச்சி இல்லைன்னொன்னே ஜாலியாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும் தானே தெரியும் அது. நான் என் தங்கச்சிக்கு நல்லா இல்லாதப்பயே நினச்சேன், என் தங்கச்சி என்னை விட்டு போயிட்டான்னா நான் எப்படி இருக்க போறேன்னு. ஆனால் தோணிகிட்டே இருக்கும் என் தங்கச்சி இல்லை. அவளை நான் இப்போ கடவுள்கிட்ட வேண்டிக்க, நான் சாவறதை பற்றி இப்போயும் நான் கவலைப்படலை. லைஃப்பில் ஏதாவது சாதிச்சுட்டு சாகணும். இப்போ என்ன வேண்டிக்கிறேன்னா, நான் வந்து என் தங்கச்சியோட கனவையும் சேர்த்து அவளுக்கு படம் வரைகிறது, யாருக்காவது படம் வரைய சொல், அவளோட ஆசையை நிறைவேற்றிடும், அவளோட ஆசையை சேர்த்து நிறைவேற்றணும். அதனால் இதெல்லாம் நிறைவேற்றுற வரைக்கும் என்னை உயிரோடு வச்சிரு கடவுளேன்னு தான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நான் சாவறதை பற்றி பயப்படவே இல்லை. என் தங்கச்சி தான் ஆசையை நிறைவேறாமல் செத்து போயிட்டா.
அவளோட ஆசையும் சேர்த்து நான் நிறைவேற்றணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அது ஒன்று தான் எனக்கு நான் கடவுள்கிட்ட வேண்டுறது.
இப்போ உங்களுக்கு ஆசை இருக்குமா அந்த மாதிரிலாம் நம்ம ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும், மேக்கப்லாம்? ஏன்னா இப்போ எல்லாமே அப்படி ஆயிடுச்சுல்ல.
எனக்கு எனக்கு ஆசை இருக்கு. எனக்கு மேக்கப்னா பிடிக்கும். என் தங்கச்சிக்கு மேக்கப்னா பிடிக்கும்.
ஆ ஆ
எனக்கு மேக்கப்னா பிடிக்கவே பிடிக்காது.
ஆ
நான் நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸு எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் இருந்தால் போதும்னு நினைப்பேன் நான்.
ஆ
ஒரு பொட்டு வைக்க கூட அந்த அளவுக்கு இப்போ பொட்டு கூட எனக்கு பொட்டு வைக்க கூட அந்த அளவுக்கு ஆசை இருக்காது.
ம்
ஏதாவது ஃபங்க்ஷன் ஆனால் எப்பயாவது ஆனால் ஆசைப்படுவேன். வளவி பாசி அது மாதிரி தான் போடணும்.
ஆ
வளவி பாசி போடணும், நல்லா மேட்சிங்காக வளவி பாசி ட்ரெஸ்ஸு அதை போடணும்னு நினைப்பேன்.
ஆ
ரொம்ப பெருசாலாம் ஆசைப்பட மாட்டேன். ஒரு எல்லாம் தங்க நகை இதுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. நானும் என் தங்கச்சியும் ஆசையே பட மாட்டோம்.
ஆ
ஒரு வெள்ளியில் செயின் எடுத்தாந்து தர சொல்லி தான் எங்கள் அம்மாவை கேட்டுட்டு இருந்தேன். எடுத்தாந்து கொடுத்தாங்க.
ஆ ஆ
அறுந்து போயிட்டு அது இந்த கட்டிலில் மாட்டி அறுந்து போயிட்டு அவ்வளோ. ஆனால் எனக்கு என்னன்னா எங்கேயாவது சுற்றி பார்க்கணும், அது மட்டும் எனக்கு நல்ல பெரிய ஆசையாக இருக்குது.
ஆ எந்த ஊர் போகணும் அந்த மாதிரி?
ஏன்னா ட்ராவல்லலாம் எனக்கா இப்போதைக்கு பெரிய கோயில் போகணும்.
தஞ்சாவூருக்கா?
நான் லைஃப்பில் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பெரிய கோயிலே போனதே கிடையாது.
ஆ
சின்ன வயசில் போயிருக்கேன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் பெரிய கோயிலே பார்த்தேன். என் தங்கச்சினாலும் போயிருக்கா.
ஆ
எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் போயிருக்கேன். நான் போனதே கிடையாது. நான் வந்து லைஃப்பில் வந்து பெரிய கோயிலாக போகணுன்னு ஆசைப்பட்றேன். பெரிய என்னோடய ஆசையே அதுதான். அதுவும் நடிகர் விஜயை பார்க்கணும். அந்த ஆசை கூட இப்போ போயிடுச்சு. ஏன்னா அரசியலுக்கு விஜய் வந்ததுனால ஏன் விஜய் வரா,
ம் ஆ
விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆளையே மக்கள் தூக்கி எறிஞ்சிருச்சு. விஜயெல்லாம் எவ்வளோ ஏமாத்துறோம் அது தெரிஞ்சு ஏன் விஜய் அரசியலுக்கு வந்தான், அதுதான் ஒரு இது.
இந்த விஜயகாந்த் இழப்பு கூட இப்போ.
ஆ அதான் சொன்னாங்க, விஜயகாந்த் மாதிரியெல்லாம் நம்ம பேர் வாங்கணும்.
ஆ
அவர் வந்து அன்னபூரணி
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து அது மாதிரி தான். என்னால் நான் ஒரு கையில் ஒன்று 10 ரூபா வச்சுருந்தாலும் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன்.
ம்
இப்போ காசு வச்சுக்கிட்டு எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு இந்த பக்கத்து வீட்டு பாப்பாவுக்கு நான் எது வாங்கி தின்னாலும் அந்த பாப்பாவுக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
அந்த பாப்பா அப்படி தான், யாருக்கும் ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காது.
ம்
ஆனால் நான் கேட்டாக்கா எனக்கு எதாக இருந்தாலும் கொடுத்துரும்.
ம்
அப்படி தான் அந்த பாப்பா. நான் வந்து யாருக்காக இருந்தாலும் எனக்கு கொடுக்கணுன்னு தான். கையில் காசு இருந்தாக்கா பிள்ளைங்க கேட்டால் எனக்கு யாராவது பசின்னு சொல்லிட்டா எனக்கு அழுவ வந்துடும். பசின்னு யாராவது சொல்லிட்டாலே எனக்கு அழுவ வந்துடும்.
ம்
அந்த அளவுக்கு நான் ஒரு இது அந்த மாதிரி எனக்கு என்னால் ஒருத்தவங்க உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா என்னால் முடியாதுன்னு சொல்லவே மாட்டேன். என்றைக்கும் சொன்னதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு செய்வேன். செய்ய முடியலைன்னா தான் முடியலைம்பேன்.
ம்
முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருவேன் அந்த உதவியை.
இப்போ நம்ம கவிதையில பெருசா ஒன்றும் நம்மளால வருமானம் பார்க்க முடியாது. அதை தாண்டி நீங்க ஃபேமிலிக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
ஆமாம், ஃபேமிலிக்கு இந்த பிஸ்னஸ் தான். ஆனால் இது ஆரம்பித்ததுலேருந்து வந்து கை காசு போடுற நிலமையில தான் இருக்கோம். ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணலை.
ஆ.
ரிஜிஸ்டர் பண்ணியாச்சுன்னா அந்த பிரச்சனை இல்லை.
ம்.
இருந்தாலும் இழுத்து பிடிச்சி ஓட்டிகிட்டு இருக்கேன். என்னென்னா ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
என்னை நம்பி ஒரு 10 பேர் 30 பேர் வந்திருக்காங்க.
ம்.
அவங்கள ஏமாற்றக்கூடாது. எப்பயுமே நம்மளை நம்பினவங்கள ஏமாற்றினோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கவே முடியாது.
ம்.
எனக்கு சின்ன வயசில் நம்ம படிக்காமல் போனது நம்ம ஊரில் வசதி இல்லாததுனால தான். அப்போல்லாம் பஸ்ஸு வசதி அந்த அளவுக்கு இல்லை. பஸ் வசதி இருந்தாலும் நாங்கள் டைமுக்கு, நாங்கள் ஸ்கூல் போகிற டைமுக்கு அந்த பஸ்ஸு வராது.
ம்.
நம்ம ஊர் வசதி ஆகணும். நம்ம ஊர் இப்போ வந்து கொத்தப்பட்டினா அத்திப்பட்டி நிலமையில இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் ஊர் பேர் வந்து வெளியில் வருது. நான் Pudukkottai க்கு போனதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துச்சு.
ஆ.
இப்போ ரோடுக்கு போட்டிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் ஊர் வசதியாகி எங்கள் அண்ணன் வந்து எங்கள் ஊர்லேயே அவங்க தான் பணக்காரவங்க. அவங்க வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க.
ஆ.
எங்கள் ஊரை அவங்க தான் தத்தெடுத்துருக்காங்க. அவங்க கிளப்பு மூலமாக ஊரை தத்தெடுத்து எங்கள் ஸ்கூலை வந்து சீர் பண்ணியிருக்காங்க.
ஆ.
பழத்தோட்டம் அமைச்சிருக்காங்க.
ம்.
அங்கே இந்த சுடுகாடு அங்கே வந்து ஒரு சோலை மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. மரக்கன்றெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க.
ம்.
கோயில் கட்டுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எங்கள் ஊர் கோயில். அந்த மாதிரி நம்மளும் ஹெல்ப் பண்ணணும். படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறையா எங்கள் ஊரில் வந்து இந்த என்ன 400க்கு மேலே 500க்கு மேலே எடுக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ப்ரைஸு கொடுத்து ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.
பரவாயில்ல.
10 வருஷமாக கண்டினியூவாக நடந்துகிட்ருக்கு.
ம்.
அதை நிப்பாட்டவே இல்லை. அது 10 வருஷம் 15 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி நம்மளும் ஒருத்தருக்கு உதவியாக இருக்கணும்னு ஒரு ஆசை. நம்ம ஊர் வெளியில் தெரியணும். நம்ம அண்ணன் செய்கிறாங்க, அவங்களோட நம்ம ஒரு இதாக நம்ம ஊரை நம்ம வெளியில் தெரிய வைக்கணும்.
ம்.
சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை தான்.
ஆ.
அப்போல்லாம் நீ என்ன ஆக ஆசைப்பட்றேன்னா, நான் கலெக்டர் ஆகி எங்கள் ஊரே நான் வெளியில் தெரிகிற அளவுக்கு பண்ணுவேன்.
ஏங்க்கா, நீங்கள் அதிகபட்சமாக இருந்த நேரம்னா அது இந்த இடம் தான் இல்லை?
ம். ஆ.
அம்மா கூட முதல்ல சொன்னாங்க, இப்போ தான் இந்த ஃபேனு இதெல்லாம், அதுக்கு முன்னாடி வந்து இது மாடு தான் நாங்கள் கட்டியிருந்தோம் அப்படின்னாங்க.
ஆ.
அது உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்?
இல்லை, அது வந்து கொஞ்சம் அப்போ வந்து மழை பெய்கிற டைமு, சாதா டைம்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ.
மழை அப்போ வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மாடு ரொம்ப யூரின் போய்க்கிட்டே இருக்கும். இந்த துள்ளுண்டு இங்கே நான் படுத்திருக்க இடத்துல தான் படுத்திருப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பாத்ரூம் பிரச்சனை இருந்ததுனால வீட்டுக்குள்ளே என்னால் படுக்க முடியலை. எவ்வளோ மழை, எவ்வளோ காற்று, புயல் காற்று மாதிரியெல்லாம் அடிச்சிச்சு. அவ்வளோ காற்றடிக்கும், அவ்வளோ மழை, எல்லாத்துலேயும் இங்கனே தான் படுத்திருந்தேன்.
ஃபிசிக்கலாக நீங்கள் நான் இதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அது என்ன இருக்கும்?
எனக்கு வந்து பாத்ரூம் போகிறதுக்கு தான் ஃபிசிக்கலாக கஷ்டப்படுறேன்.
ம்.
அதுதான் இப்போதைக்கு எனக்கு பெரிய கஷ்டமாக தெரியுது ஃபிசிக்கலாக.
உட்கார முடியாது இல்லையா?
உட்காந்து பாத்ரூம் போக முடியலை, படுத்துக்கிட்டே தான் போகிறாப்புல இருக்கு.
அம்மா தான் எல்லாமே.
அது ஒன்று தான். இல்லைன்னா பாத்ரூமெல்லாம் நானே போய்ப்பேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த 5 வருஷமாக தான் ஃபிசிக்கலாக அது ஒரு கஷ்டம்.
இப்போ பீரியட் டைம்லாம் எப்படிக்கா இருக்கும்? பெயின்லாம் இருக்குமா உங்களுக்கு?
எனக்கு 3 நாளுமே பெயின் இருக்குது.
ஆ.
3 டேஸுமே எனக்கு பெயின் இருக்குது.
அம்மா உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அம்மா தான் எல்லாமே பார்க்குறாங்க, அதனால் எல்லாமே சப்போர்ட்டிவ் தான்.
ஆ. உங்கள் அம்மாவை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அம்மாவை பற்றி சொல்லணுன்னா வார்த்தை இல்லாத ஒரு கவிதை.
ஏன்னா பொதுவாக அம்மா நம்மளை 10 மாதம் சுமந்து பெத்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்போ நீங்கள் 33 34 வயசு சொல்கிறீங்கல்ல, இப்போ வரைக்குமே உங்களை அம்மா அவங்கள கருவில் உள்ள குழந்தைய எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அப்படி தானே இப்போவும் பார்த்துட்டு இருக்காங்க. அம்மாவை பற்றி சொல்லணும்னா என்ன நீங்கள் சொல்லுவீங்க?
அது வந்து அம்மாவை பற்றி சொல்லி வந்து அதில் நிறைவு பண்ணவே முடியாது. எப்பயுமே பெற்றவங்க செய்கிற ஒரு இதை வந்து எந்த குழந்தைங்களாலும் சொல்லி அதை வந்து அவங்களோட தியாகத்தையும் அவங்களோட இதை பெற்ற அம்மா அப்பாவோட தியாகத்தை வந்து யாராலையும் சொல்லி பூர்த்தி பண்ணவே முடியாது எந்த குழந்தைங்களாலையும். எங்கள் அம்மா இவ்வளோ இது கஷ்டப்பட்டாங்க, அவ்வளோ இது கஷ்டப்பட்டாங்க, அந்த சொல்கிற வார்த்தையால் வந்து யாராலையும் பூர்த்தி பண்ணவே முடியாதுன்னு தான் நான் நினைப்பேன். அந்த அளவுக்கு அவங்களோட கஷ்டம் எல்லா பெற்றவங்களுக்குமே குழந்தைங்க, அதுவும் எங்களை மாதிரி முடியாதவங்களை பெற்றிருக்கவங்களுக்கு வந்து அது சொல்லவே முடியாத ஒரு இதுதான்.
நம்ம பொதுவாக நம்ம அம்மா போன்ற எல்லாத்துக்குமே நம்ம தேங்க்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டோம்.
ஆமாம், அது சொல்லவும் முடியாது.
இப்போ நீங்கள் thanks சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம்.
அதை சொல்லி தேங்க்ஸுங்கிற ஒரு வார்த்தையில் எதுவும் பண்ண முடியாதுல்ல.
முடியாது,
thanks தான் வந்து அவங்க அப்பா அம்மா செய்கிற தியாகம், அம்மாலாம் செய்கிற தியாகத்துக்கு முன்னாடி அவங்க செய்கிற ஒரு இதுக்கு நன்றியெல்லாம் வார்த்தையே கிடையவே கிடையாது.
சொல்ல முடியாது.
நன்றி ஒரு வார்த்தையாகவே கிடையாது அந்த விஷயத்தில். இதுதான் என் தங்கச்சி வரைஞ்ச படங்கள் எல்லாமே. அவள் கடந்த ஒரு வருஷமாக இதுதான் அவளோட அதிக பொழுதுபோக்கே. ஏன்னா வந்து இப்போ தான் அவளுக்கு அங்கே சென்னை போனதுக்கப்புறம் குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சாங்க. அவங்க அதுக்கப்புறம் ஃபோன் வச்சுருந்தா, எங்கள் அக்காவோட ஃபோனை பார்த்து பார்த்து அதுலேருந்து வரைஞ்சது தான் இதில்.
இந்த சின்ன சின்ன குறைபாடு இருந்தாவே இந்த பிள்ளைங்க தற்கொலைன்ற மாதிரிலாம் முடிவெடுக்குதுங்க. அதுங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதுங்களுக்கு என்னென்னா, எங்களை மாதிரி ஆளுங்களை பாருங்கள், நாங்கள்லாம் முடியாதவங்களாம் உயிரோடு இருக்கோம்ல. சில பேர் மண்ணுக்கு பாரமாக இருக்க வேண்டிய இருக்கோம்னு நினைக்க வேண்டிய நாங்களே உயிரோடு இருக்கோம். அப்போன்னா வாழ வேண்டிய பிள்ளைங்க நீங்கள்லாம் வாழ்ந்து எவ்வளவோ சாதிக்கணும். ஒரு தோல்வியை கண்டு எதுக்கு பயப்படுறீங்க? நாங்கள்லாம் வாழ்க்கையில் பார்க்காத தோல்வியை தான் நீங்கள் பார்த்துட்டீங்களா? இப்போ என்னாலலாம் படிக்க முடியலை, படிக்க முடியலன்னு நான் என்ன செத்தா போயிட்டேன் இருக்கேன்ல. இதோட நம்ம படிக்க ஒரு இது இல்லைன்னா இதோட பெருசாக கிடைக்கும்னு தான் நினச்சிக்கணுமே தவிர அதெல்லாம் சாகக்கூடாது. படிக்க முடியாமல் போனாக்கா ஃபெயில் ஆகிட்டாக்கா வாழ்க்கையில் பாடத்தில் தான் ஃபெயில் ஆகிறோம், வாழ்க்கையிலே ஃபெயில் ஆகிறோம். வாழ்க்கையிலே ஃபெயில் ஆகிற அளவு சாவு தான் வாழ்க்கையிலே ஃபெயில் ஆகிற ஒரு விஷயம்.
கரெக்டு.
சாவு மட்டும்தான் வாழ்க்கையிலே ஃபெயில் ஆகிறது.
தற்கொலை பண்ணிக்கிறதா நம்ம ஃபெயில் ஆகுறது.
ஆமாம் ஆமாம், தற்கொலை தான் ஃபெயிலு.
ம்.
சாவு கூட ஃபெயில் கிடையாது, அது ஒரு வரம். அது வரம் இயற்கையாக அமையணும்.
இயற்கையா அமையணும் அது.
அதை வந்து நம்மளா செஞ்சுக்கிட்டாக்கா அதை நம்மளே நம்மளை ஃபெயில் ஆக்கிக்கிறதுன்னு அர்த்தம்.
முடிஞ்சது. நீங்க ஏதாச்சும் சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா இல்லைன்னு.
நான் வந்து நன்றி சொல்லணும். யார் யாருக்குன்னா, நான் இது வரைக்கும் நன்றி சொன்னதில்லை. என்னை கவிதை குரூப்பில் சேர்த்து விட்ட தம்பி நித்யானந்தம், என்னை கவிதை குரூப்பில் வந்து எனக்கு அவார்டு கொடுத்தவங்க, சர்டிஃபிகேட்டு கொடுத்தவங்க, அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஒரு பேட்டியெல்லாம் நீங்கள்லாம் எடுக்க வர்ற அளவுக்கு காரணமாக இருந்த ராஜா அண்ணே, செல்வாண்ணே, அவங்களுக்கு நன்றி சொல்லணும். தங்கமூர்த்தி ஐயா, நான் அவங்க யாருக்குமே நன்றி சொல்லவே இல்லை. நான் சொன்னேன், நான் நன்றி சொல்லி உங்களை பிரிக்கவே விரும்பலைன்னு அந்த அண்ணன்ட்ட சொன்னேன். ஆனால் வந்து அவங்க செஞ்ச உதவிக்கு நன்றி தான் பொருத்தமான ஒரு இது. மெயினாக எனக்கு இந்த வீல் சேர் கிடச்சதுக்கு காரணம் மணிமாறண்ணே.
ம்.
அந்த அண்ணனையும் மறக்க மாட்டேன். அந்த அண்ணன் பேட்ரி வீல் சேர் வாங்கி தர்றதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, உதவி கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு பேட்ரி வீல் சேர் கிடச்சிட்டா அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். நானே எங்கேயா இருந்தாலும் போய் வேண்டுவேன்.
ம்.
இது வந்து யாரையாவது கூப்பிட்டுக்கிட்டு போகிறதுனால என்னைக்காவது ஒரு நாளைக்கு போகிறேன்.
ம்.
அதனால் வெளியில் போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. 4 பேரை பார்த்தா வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறது.
ம்.
இப்போ எல்லாம் வெளியில் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்தால் ஜாலியாக இருக்குது. இப்போ வெயில் அடிக்கிறதுனால போக முடியாது, இல்லைன்னா ஜாலியாக எங்கேயாவது போயிட்டு வரலாம்.
இது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வர உதவிகள்லாம் உங்களுக்கு போதுமானதா இருக்குதா?
போதுமானதாக இல்லைப்பா. 2000 கொடுக்குறாங்க.
ம்.
நான் வந்து இது என் தங்கச்சி இறந்த புதுசில் எம்எல்ஏ வந்து பார்க்க வந்திருந்தாங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு எம்எல்ஏ கேட்டார். நான் வந்து கவர்மெண்ட்டு வேலையாக வேணும் அப்படின்னு கேட்டேன். ஆவின் பால் கம்பெனி வச்சு கொடுங்க, நான் கொஞ்சம் கவர்மெண்ட்டு சம்பளம் வரும், கவர்மெண்ட் கம்பெனி சம்பளம் வரும் அப்படின்னு நான் வச்சு தர சொன்னேன். அவர் வச்சு தந்தார். எம்எல்ஏ முயற்சி பண்ணி 2 நாளையிலே வச்சு கொடுத்துட்டாரு எம்எல்ஏ.
கந்தர்வக்கோட்டை எம்எல்ஏ சொல்லுங்க. ம்.
எங்கள் எம்எல்ஏ சின்னத்துறை, கந்தர்வக்கோட்டை எம்எல்ஏ சின்னத்துறையை வச்சு கொடுத்தாரு.
ம்.
இந்த விலை கரெக்டாக நிர்ணயம் பண்ணிவிட்டு டிகிரிக்கு 40 ரூபான்னு வச்சாலே, ஒரு டிகிரிக்கு 40 ரூபான்னு வச்சா எல்லாம் பால் ஊற்ற இங்கே வருவாங்க. என் கம்பெனியில் இல்லை, பொதுவாகவே ஆவினுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ரேட்டு ஏற்றி போட்டால் தேவலாம். அதுதான்.
அது இருந்தால் போதும், மற்றபடி எதுவும் தேவையில்லை.
நீங்க வந்து இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க. கண்டிப்பா ஒரு நாள் வந்து இந்த உலகத்தையே நீங்க சுத்தி பார்ப்பீங்க. ஏன்னா அதுக்கான திறமை உங்ககிட்ட இருக்கு. நீங்க அதுக்கான முயற்சியை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க ஒரு சுயநலமாலாம் இல்லை, நான் பார்த்த வரைக்கும் இந்த ஊர் நல்லா இருக்கணும், என் தங்கச்சியோட கனவும் சேர்த்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு குறிக்கோளோட இருக்கீங்க. சீக்கிரமா உங்களுடைய கனவுகள், உங்க தங்கச்சியோட கனவுகள் எல்லாமே வெற்றி அடைகிறதுக்காக வாழ்த்துக்கள்க்கா.
நன்றி, ரொம்ப நன்றிப்பா. நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், எம்எல்ஏவுக்கு நன்றி சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு இந்த ஆவின் பால் இப்போ வைக்கிறதுக்கு வந்து உதவியாக இருந்த எம்எல்ஏ ஐயாவுக்கும் நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன்.